கேழ்வரகு மாவு நமக்கு தேவையான அளவு 2 கப்போ இல்லை 3 கப்போ எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையானது, அதுக்கு தேவைக்கேற்ப வெல்லம் சேர்த்துக்கலாம். தூள் உப்பு, முந்திரி பருப்பு, ஏலக்காய், எள்ளு, தேங்காய், பாசிப்பருப்பு. இப்போ நம்ம தேவைக்கேற்ப கெவர் மாவு எடுத்துக்கிட்டோம். இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். அதிகமாக தண்ணி போடக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி பிசைஞ்சிக்கணும். இது கூடவே தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், போதும். இப்போது இந்த பதத்துக்கு இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். கொஞ்சம் பல பலன்னு, ரொம்ப தண்ணி விட்டோம்னா குழ குழன்னு தெரியும். இப்போ கரெக்டாக இருக்குது. இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு வேக்காடு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இட்லி அவிக்கிற மாதிரி கொத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் ஒரு ஆவி வந்தால் போதும். அடியில் தண்ணி வச்சு மேலே இட்லி கொத்து வச்சு அதுக்கு மேலே துணி போட்டு அதுக்கு மேலே வைக்கிறோம். இப்போ மூடிக்கலாம். எள்ளு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். வெள்ளை எள்ளு, எந்த எள்ளு வேணாலும் போடலாம். எள்ளு கொஞ்சம் வறுக்கும்போது வெடிக்கும். கோல்டன் கலர் மாறிச்சுன்னா எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வேறு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நல்லா ஆவி வந்துருச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். தெரியுதுங்களா? இப்போ நம்ம மாவு வெந்துட்டுருக்கும், எடுத்துக்கலாம். மாவு வெந்துருச்சு, பார்த்தீங்களா? வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு தனி பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கிட்டோம். இனி சேர்க்க வேண்டிய பொருட்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். எவ்வளோ போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். எள்ளு சேர்த்துக்கலாம், வறுத்து எடுத்து வச்சுக்கிற எள்ளு. பாசிப்பருப்பு வறுத்து எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோம். ஏலக்காய் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறோம். தேவைக்கேற்ப வெல்லம் சேர்த்துக்கிறோம். எனக்கு என்னதான் கரண்டியால் கலந்து விடும் பொழுது நம்ம கையால் கலக்கும்போது அது நல்லா சரிசமமாக கலக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இது குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. பிசைஞ்சு விட்டுட்டு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸிங்க செய்யறது, 10 நிமிஷத்துல செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப சுவையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், இதில் தேவையான பொருட்கள் வெல்லம், பாசிப்பயிறு, ஏலக்காய், முந்திரி பயிறு, எள்ளு, தேங்காய், கேழ்வரகு மாவு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். Thank you.